அன்பு வழியே அய்யாவழி. அன்பு கொடி சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நிறைய நாள் வீடியோ போடாமல் கேப் விட்டுட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இப்போ திருப்பி வந்தாச்சு. ஐயா நல்ல சுகத்தை கொடுத்துட்டாங்க. இன்னையிலேருந்து நாம் தினமும் நம்ம ஐயா நமக்கு போதித்த அகில திரட்டு அம்மானை அருள் நூல்லேருந்து ஒவ்வொரு வாசகங்கள் பார்க்கலாம், சரியா? நிறைய அன்பர்கள் வந்து என்கிட்ட கேட்டதுக்கு தக்க சாட்டு நீட்டோலை இருக்குல்ல, அந்த பகுதியிலேருந்து விளக்கம் தாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இன்றைக்கி வந்து நான் சாட்டு நீட்டோலை இன்றைக்கி மட்டும் இல்லை, இனி தினமும் சாட்டு நீட்டோலை படித்து முடிக்கிறது வரையும் அதில் இருக்கக்கூடிய அந்த வரிகளுக்கு அடிகளுக்கு என்னென்ன விளக்கம் அப்படின்னு என்னோட சின்ன மூளையில் எட்டினதை சொல்கிறேன். நான் சொல்கிறது தப்பு அப்படின்னா உங்களுக்கு சரியான கருத்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாராயணர் பாதம் நாவில் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாட்டு நீட்டோலை எதில் இருக்குன்னா நம்ம ஐயா நமக்கு அருளிய அருள் நூலில் இருக்குது. சாட்டு நீட்டோலை இதோட விளக்கம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். திருவிதாங்கூர் மன்னன், அதாவது இந்த இப்போ இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம், கேரளா உட்பட அந்த சுவாதி திருநாள் மன்னன் ஆண்ட காலத்தில் நாராயணரே வைகுண்டரா வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நடந்த கொடுமைகளை தட்டி கேட்கறதுக்காக அவதாரம் பண்ணி வந்தாங்க. அப்போ நாடார் இனத்தில் நாராயணர் வந்து பிறப்பாரா அப்படின்னு அந்த சுவாதி திருநாள் மன்னன் வந்து நம்ம ஐயாவை நிறைய குற்றச்சாட்டுகள் சாட்டி சாட்டி படாத பாடுகளெல்லாம் படுத்தி நல்லா அடித்தான். அப்போது அந்த அவன் சாட்டின அந்த குற்றச்சாட்டுக்கள், அந்த குற்றச்சாட்டில் வரக்கூடிய அந்த சாட்டம் நம்ம ஐயா அரிகோபாலன் சீடர் மனசுக்கு உள்ளே இருந்து பனை ஓலையில் எழுதி தாக்கப்பட்ட வாசகம் அப்படிங்கிறதுனால பனை ஓலையில் வரக்கூடிய அந்த ஓலையும் எடுத்து நம்ம ஐயா இந்த சாட்டு நீட்டோலையை சாட்டு நீட்டோலை அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. இது வந்து எனக்கு அப்படி தோணுது, இதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு. வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து நல்லா அகில திரட்டு அருள் நூலில் புலமை பெற்று இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறது தப்பான கருத்துன்னா சரியான கருத்தை வந்து எனக்கு சொல்லி கொடுங்க. சாட்டு நீட்டோலை உள்ளே போகலாமா? மொத அடிகள் பார்த்தீங்க அப்படின்னா, சாட்டு நீட்டோலை தன்னை நாக்கு மூக்கு ஓடியாமல் தாக்கி எழுதச் சொன்னேன் சிவனே ஐயா. சந்த ஐயா வந்து அரிகோபாலன் சீடருக்கு மனசுக்கு உள்ளே இருந்து எப்படி நினைக்கிறாங்களாம், மன்னன் படுத்தின பாடெல்லாம் தாங்க முடியாமல் அவன் சாட்டிய அந்த குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் பொறுக்க முடியாமல் நாக்கு மூக்கு ஒடியாமல், இதை எழுதும்போது நாக்குலையும் எந்த ஒரு யாரை பற்றியும் நான் பொய்யா எழுதலை, மூக்குலையும் எந்த ஒரு கோபமும் இல்லாமல் நான் பொறுமையோடு அவன் செஞ்ச குற்றச்சாட்டுக்களை வைக்கிறேன் அப்படின்னு எழுதுறாரு. சாட்டு நீட்டோலை தன்னை நாக்கு மூக்கு ஒடியாமல் தாக்கி எழுதச் சொன்னேன் சிவனே ஐயா. ரெண்டாவது அடி பார்த்தீங்கன்னா, ஓதும் எழுத்துக்கும் முன் ஒன்றும் எழுத்தாணிக்கும் ஊமை மாவூனம் சொன்னேன் சிவனே ஐயா.
ஐயா அரிகோபாலன் சீடருக்கு உள்ளிருந்து அவர் ஓதக்கூடிய அந்த எழுத்துக்கும், அரிகோபாலன் சீடர் அந்த பனை ஓலையில் எழுதும்போது எழுத்தாணி வச்சு தான் எழுதுவாங்க. அந்த எழுத்தாணிக்கும் எப்படி பதில் சொல்கிறாரா? மனசுக்கு உள்ளே இருந்து ஊமையா மௌனத்தில் பதில் சொல்கிறாரு. அவர் மௌனத்தில் சொல்ல சொல்ல அரிகோபாலன் சீடருக்கு ஞானக்கண் திறந்து அவர் என்ன பண்ணுறாரு? பனை ஓலையில் எழுதி வைக்கிறாரு. அதுதான் ஐயா அருளிய அகிலத்திரட்டு அம்மானையும் இந்த அருள் நூலும். மூணாவது அடி பார்த்தீங்கன்னா, தெச்சனம் எங்கும் போற்ற நற்சடலங்கள் பார்த்து தேடித் திரிந்தேன் ஐயோ சிவனே ஐயா. தெச்சனம் எங்கும் போற்ற நற்சடலங்களை தேடி பார்த்து அலைஞ்சிக்கிட்டே இருந்தாரா நாராயணர். எதுக்கு? இதில் இருந்து தான் நம்ம ஐயா யார், எப்படி வந்தாங்க அப்படிங்கிற கதை வருது. சாமி தோப்பில் இந்த கலியுகத்தை அழிக்கிறதுக்காக பொண்ணு மாடான் வேளாள் அம்மையாருக்கு ஒரு பையன் பிறந்தாங்க. எல்லாருக்குமே தெரியும். அவர் பேர் முத்துக்குட்டி. அந்த முத்துக்குட்டிக்கு 24 வயசாகும்போது அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடணும். அவரோட ஆன்மாவை கடவுள் எடுத்துக்குவார். அவனுடைய அந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உடம்புல தான் யாரை படைக்கணும் அப்படின்னா தேவாதி தேவர்களில் சிறந்த தேவனாகிய சம்பூரண தேவன். அவனுக்கு ஏற்கனவே நாராயணர் ஒரு வரம் கொடுத்துருப்பாரு. நீ வந்து இந்த கலியுகத்தை அழிக்கக்கூடிய வைகுண்டரா அவதாரம் பண்ணணும் அப்படின்னு. அப்போ சம்பூர்ண தேவனுடைய அந்த ஆவியை எடுத்து இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய முத்துக்குட்டி உடம்புல படைக்கணும். அப்போ முத்துக்குட்டி இறந்தா தானே சம்பூர்ண தேவனை வைகுண்டரா படைக்க முடியும். அதனால் அந்த பையனுக்கு 24 வயசு ஆகுது. முத்துக்குட்டிக்கும் நோய்வாய்ப்படுறான். முத்துக்குட்டியோட அம்மா வேளாள் அம்மையார் கனவுல போய் நாராயணர் சொல்கிறாரு, உன்னோட பையனை கூட்டிக்கிட்டு நீ திருச்செந்தூர் கடலுக்கு வா, அங்கே வந்து அவனை குளிக்க வச்சியன்னா உன்னோட பையனோட நோய் பிணியெல்லாம் தீரும் அப்படின்னு. அந்த அம்மா அடுத்த நாள் தன்னோட புருஷன் ஊர் மக்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு ஒரு கம்பில் ரெண்டு சைட்லேயும் கயிறு கட்டி அந்த பையனை படுக்க வச்ச மேனியே கட்டில் கட்டி தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போகும்போது நாராயணர் பாற்கடலுக்கு உள்ளேருந்து சந்தோஷத்தில் சிரிக்கிறாரு. எப்படி? கலியுகத்தை அழிப்பதற்கான அந்த நற்சடலமானது தெச்சனத்தில் வந்துதித்த அந்த நற்சடலம் ஒன்று வருகிறது. சடலம்னா என்னது? அந்த உடம்பு. உடம்பு தான் வருது. ஆவி எங்கே இருக்குது? ஆவி நாராயணர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சம்பூர்ண தேவனை இனி வைகுண்டராக படைக்கணும். அதனால தான் ஐயா சொல்லியிருக்காரு, தெச்சனம் எங்கும் போற்ற நற்சடலங்கள் பார்த்து தேடித்தீர்ந்தேன் ஐயோ சிவனே ஐயா. புரிஞ்சுதா? இப்போ அந்த ஆவி வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் கட்டில் கட்டிய அந்த முத்துக்குட்டியை பாற்கடல் நோக்கி கூட்டிகிட்டு போகிறாங்க.
கூட்டிகிட்டு போனோடனே நாராயணருக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அவர் ரெண்டு முனிவர்களை அனுப்பி விடுறாரு. கலைமுனி ஞானமுனி அப்படிங்கிற முனிவர்களை பார்த்து, இந்த என்னோட மகனாக பிறக்கக்கூடிய இந்த சம்பூரண தேவன், அதாவது வைகுண்டரா அவதாரம் எடுக்கக்கூடிய சம்பூரண தேவனோட ஆவியை நம்ம வந்து அந்த முத்துக்குட்டி உடம்புல விடணும். முத்துக்குட்டியோ நோய்வாய்ப்பட்டு திருச்செந்தூர் கடலை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கான், அவனை பத்திரமா கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாராயணர் ரெண்டு முனிவர்களையும் அனுப்பி விடுறாரு. அந்த அடிகள் தான் அடுத்த அடி. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? முப்பத்து முக்கோடி தேவ ரிஷியுடனே முனியும் வந்தெடுத்தாரே சிவனே ஐயா. அந்த முத்துக்குட்டியோட உடம்பை கூட்டிட்டு வர்றதுக்கு எம்பெருமான் நாராயணர் எத்தனை தேவாதி தேவர்களை விடுறாராம். பெரிய முனிவர்களான கலைமுனி ஞானமுனியை விடுறாரு. 33 கோடி தேவர்களையும் விடுறாரு. அந்த சடலத்தை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. 33 கோடி தேவர் ரிஷியுடனே முனியும் வந்து எடுத்தாரே சிவனே ஐயா. முனியும் வந்து எடுத்தாருன்னா யாரு? கலைமுனி ஞானமுனி போய் அந்த முத்துக்குட்டியை கூட்டிட்டு வாராங்க. அப்படி வரும்போது யாரெல்லாம் வருவாங்க? 33 கோடி தேவர்கள் வராங்க, கலைமுனி ஞானமுனி வராங்க, முத்துக்குட்டியோட அம்மா வேளாள் அம்மையார், அப்பா பொண்ணுமானா, அதுக்கப்புறம் முத்துக்குட்டி வராரு. இப்படின்னு எல்லா தேவாதி தேவர்களும் பாற்கடலை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கும்போதும் வானத்திலேருந்து தேவர்கள் என்ன பண்ணுறாங்க? மாரி மழை பொழியாமல் என்ன பண்ணுறாங்க? மலர் மாறி பெய்ய வைக்கிறாங்க. அந்த மழை பெஞ்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி பூக்களால் வானத்திலேருந்து அள்ளி அள்ளி வீசுகிறாங்களாம். அந்த அடிகள் தான் அஞ்சாவது அடிகள். மாமுனி தாயுடனே வழியே நடந்து வர மலர் மாறி பெய்ததுண்டே சிவனே ஐயா. திருச்சம்பதியில் புக்கு தீர்த்த கரையில் செல்ல திரை வந்து இழுத்ததையோ சிவனே ஐயா. இப்போ திருச்சம்பதிக்கு வந்தாச்சு, அதாவது திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. வந்து அந்த பையனை புக்கு தீர்த்தக்கரையில் செல்ல, அந்த பையனை கொண்டு போய் அந்த தீர்த்தக்கரையில் கொண்டு போய் முங்க வைக்கணும். கடலுக்குள்ளே முங்குனா அவனுடைய பிணி தீரும். இதுதான் கருத்து. அந்த நாராயணர் சொன்ன கனவு இதுதான். அப்போது அந்த பையனை அவனோட அப்பா அம்மாலாம் கூட்டிகிட்டு போய் அந்த அலைக்குள்ளே போய் முங்க வைக்கும் போதும் ஒரு பெரிய அலை வந்து அந்த பையனை இழுத்துட்டே போகுது. இழுத்துட்டு போனால் எப்படி இருக்கும்? நம்மளை பெற்றவங்க எவ்வளோ துடிப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த பையனோட அம்மாவும் கதறி கதறி அழுறாங்களாம். அந்த லைனை பாருங்க. அலைவாய்க்கரை இருந்து தலைமேலே கை வைத்தம்மை கதறி அழுதாளம்மை சிவனே ஐயா. கடலிலே போன மகன் இன்னும் வர காணோம் என்று கதறி அழுதாள் அம்மை சிவனே ஐயா.
அலைவாய் கரையிருந்து, அந்த அலைவாய் அலையடிக்கிற அந்த கடலோரத்தின் கரையிலேருந்து அம்மா பார்த்து பார்த்து, யார் வெயிலாள் அம்மையார், என் மகன் கடலுக்குள்ளே போயிட்டானேன்னு கதறி கதறி அழுறாங்களாம். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆகியும் உள்ளே போன முத்துக்குட்டி வெளியே வரல. அங்கே போன ஊர் மக்கள் எல்லாருமே எங்கே போயிட்டாங்க? வீட்டுக்கு வந்துட்டாங்க, சாமி தோப்புக்கும் வந்துட்டாங்க. உன் பிள்ளை செத்து போயிட்டான், இனி வரமாட்டான் அப்படின்னு. பெத்த மனசு மட்டும்தான் நமக்காக என்றைக்குமே தவியாக தவிச்சு துடி துடிக்கும். அந்த தாய் மட்டும் அந்த இடத்துலையே இருந்து இருந்து புரண்டு புரண்டு அழுறாங்களாம். அந்த வரிகளை படிக்கும்போதே எனக்கு கண்ணு கலங்குது. அந்த தாய்க்கு எப்படி இருந்திருக்கும், அப்படியே துடியாக துடிச்சு அழுறாங்களாம். அந்த அழுறதையே சிவபெருமானால் பொறுக்க முடியலையாம். 3 நாள் ஆச்சு. அந்த அம்மா பாடுறாங்க, கடலிலே போன மகன் இன்னும் வர காணோம் என்று கதறி அழுதாள் அம்மை சிவனே ஐயா. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அடுத்த லைன் பாருங்க. உள்ளே போன பையன் என்ன ஆனாங்க? இந்த சுவாரஸ்யத்தை நாளையிலேருந்து நம்ம பார்க்கலாம், சரியா? கடலும் முழங்கிட துறவர் வணங்கி என்னை கூட்டி அங்கே போனாரே சிவனே ஐயா. கடல் அந்த இங்கேருந்து கூட்டிகிட்டு போன அந்த பையனை பார்த்து வணங்குது. துறவர்னா யாருன்னா முனிவர்கள். கடலும் முழங்கிட துறவர் வணங்கி என்னை, அந்த இழுத்துட்டு போன கடலலை இழுத்துட்டு போன முத்துக்குட்டியை கடலலை வணங்கி என்ன பண்ணுது? உள்ளமாற கூட்டிக்கிட்டே போகுது ஒரு இடத்துக்கு. அது எந்த இடம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு மறுபடியும் இதே மாதிரி வந்து தினமும் நம்மளால் முடிஞ்ச ஒரு 5-6 அடிகளுக்கு விளக்கம் பார்க்கலாம். இதை வந்து காதால் கேட்டிங்க அப்படின்னாலே ஐயா வைகுண்டர் உங்களுக்கு தர்மயுக ராஜ்யத்தில் ஒரு இடம் வச்சுருப்பாங்க. இத்தனை நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. அன்பு வழியே ஐயா வழி. வாழ்க வளமுடன்.